வணக்கம் நண்பர்களே. மதுரை உயர்நீதிமன்றம் பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு ரிட் பெட்டிஷனில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான உத்தரவை தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த உத்தரவில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வழக்கு நிலுவையில் இருக்கும்பொழுது சொத்தை கிரயம் பெற்றவரின் பெயருக்கு பட்டா பெயர் மாற்றம் செய்ய வருவாய்த்துறை அதிகாரிகள் மறுக்க முடியுமா, சட்டத்தில் அதற்கு அவங்களுக்கு அதிகாரம் இருக்கா அப்படிங்கிற முக்கியமான விஷயத்தை தான் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. பொதுவாக வழக்கு நிலுவையில் இருக்கும் பொழுது சொத்தை கிரயம் பெற்றால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன அப்படிங்கிறத டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்டில் வரையறுத்திருக்கிறாங்க. அதாவது அந்த கிரயம் பெற்றவரின் கிரயமானது அந்த தீர்ப்புக்கு கட்டுப்படணும். ஒருவேளை தீர்ப்பு வந்து இவர் கிரயம் வாங்கினவருக்கு சார்பாக தீர்மானிக்கப்பட்டு விட்டால் இவர் கிரயம் செல்லும், அப்படி இல்லைன்னா இவருடைய கிரயம் செல்லாது அப்படிங்கிறது தான் பேசிக்கு கான்செப்ட். அதே போல் பட்டா பெயர் மாற்றம் செய்வதற்கு நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் Tamil Nadu patta passbook act, Tamil Nadu patta passbook rules and revenue standing order முப்பத்தி ஒன்று இருக்குது. அதன் அடிப்படையில் தான் பட்டா பெயர் மாற்றம் செய்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நில நிர்வாக ஆணையர் வந்து ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. அந்த சுற்றறிக்கையில் வழக்கு நிலுவையில் இருந்தால் பட்டா பெயர் மாற்றம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நிறைய முன் தீர்ப்புகள் எப்படி இருக்குன்னா, அது எப்படிப்பட்ட வழக்கு, எந்த வழக்கு நிலுவையில் இருந்தால் பட்டா பெயர் மாற்றம் செய்யக்கூடாது, எது போன்ற வழக்குகள் இருந்தால் பட்டா பெயர் மாற்றம் செய்யலாம் அப்படின்னு நிறைய தீர்ப்புகளில் சொல்லியிருக்கிறாங்க. அதில் சில தீர்ப்புகளை நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இப்போது இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வழக்கில் ஒரு சிவில் வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படி நிலுவையில் இருக்கும்போது ஒருத்தர் சொத்தை கிரயம் வாங்கிடுறாரு. பின்பு அவர் பெயருக்கு பட்டா பெயர் மாற்றம் செய்ய மனு அளிக்கிறாரு. ஆனால் தாசில்தார் வந்து வழக்கு நிலுவையில் இருப்பதனால நான் பட்டா பெயர் மாற்றம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி மறுத்துடுறாரு. இது சரியா அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட பெட்டிஷனர் பெயர் வந்து முனியசாமி. ரெஸ்பாண்டன்ட் வந்து ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒன்று வந்து தாசில்தார், ரெண்டாவது ரெஸ்பாண்டன்ட் பேர் வந்து கதிரவன். இப்போ அந்த பெட்டிஷனரான முனியசாமி ஒரு ரிட் பெட்டிஷன் போடுறாரு. அந்த ரிட் பெட்டிஷனில் அவர் என்ன விவரம் சொல்கிறாருன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகாவில் கண்ட சர்வே எண் எழு நூற்றி எழுபது பார் ரெண்டு இதனுடைய பட்டா எண் வந்து இரநூத்தி ஒன்று. இது வேலுப்பிள்ளை மற்றும் ராமசாமி ஆகியோர்கள் பெயரில் கூட்டாக தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அதே போல் புல எண் நூற்றி அறுபத்தேழு ஃபோர் பி மற்றும் நூற்றி எழுபது ஒன்றுக்குரிய பட்டா எண் வந்து நூற்றி அறுபத்தஞ்சி. இது வேலுப்பிள்ளை பேரில் மட்டும்தான் இருக்குது. நான் வேலுப்பிள்ளைகிட்ட இருந்து இந்த புல எண் நூற்றி அறுபத்தேழு நாலு பி மற்றும் நூற்றி எழுபது பார் ஒன்றில் கண்ட ஒரு ஐந்து அட்டை சொத்தை நான் ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேதியில் பதிவு கிரயம் பெற்றுட்டேன். இந்த சொத்துக்குரிய பட்டா வேலுப்பிள்ளை பேரில் மட்டும்தான் இருக்குது. அதனால் நான் அதெல்லாம் சரி பார்த்து அவர்கிட்ட ஒரு பதிவு கிரயம் வாங்கிட்டேன். கிரயம் வாங்கினதுக்கு பிறகு என் பேரில் பட்டா பெருமாற்றம் செய்யணும்னு சொல்லி மனு கொடுத்தேன். ஆனால் இரண்டாவது எதிர்மனுதாரரான அந்த கதிரவன் வந்து ஏற்கனவே இந்த சொத்து தொடர்பாக மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு செகண்ட் அப்பீல் பெண்டிங்கில் இருக்குது, அதனால் பட்டா பெயர் மாற்றம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஆட்சேபனை செஞ்சார். அதன் அடிப்படையில் தாசில்தார் என் பேருக்கு பட்டா பெயர் மாற்றம் செய்ய மறுத்து பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு உத்தரவை போட்டார். அந்த உத்தரவு வந்து சட்டவிரோதமானது. சிவில் வழக்கு நிலுவையில் இருக்குங்கிறத காரணம் காட்டி என் பெயருக்கு பட்டா பெயர் மாற்றம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி தாசில்தார் உத்தரவிட்டிருக்கிறது தப்பு. அதனால் அந்த உத்தரவை ஸ்குவாஷ் பண்ணணும் அப்படின்னு கேட்டு பெட்டிஷனை போடுறார். இந்த வழக்கு விசாரணைக்கு வருது, கோர்ட்டு பார்க்குறாங்க. இந்த வழக்கில் செகண்ட் ரெஸ்பாண்டன்ட் கதிரவனுக்கு நோட்டீஸ் அனுப்பணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு நபர் ஒரு பதிவு கிரைய ஆவணம் அல்லது வேறு ஏதாவது சட்டப்பூர்வ ஆவணம் மூலமாக சொத்தை உரிமை மாற்றம் பெற்றால் அவர் பெயருக்கு பட்டா பெயர் மாற்றம் செய்ய அவருக்கு உரிமை உண்டு. இது குறித்து ரெவன்யூ ஸ்டாண்டிங் ஆர்டர் முப்பத்தி ஒன்று தெளிவாக சொல்லுது. அதாவது சொத்தை நம்ம வாங்கியாச்சுன்னா அப்படி வாங்கின ஒரு பெயருக்கு பட்டா பெயர் மாற்றம் செய்ய அவருக்கு ரைட்ஸ் உண்டு. ஏற்கனவே இதே உயர்நீதிமன்றம் Chinnammal versus tahsildar and others அப்படிங்கிற வழக்கில் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதிமூணில் இதே போல் ஒரு வழக்கில் தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. இந்த ரெண்டாவது எதிர்மனுதார் கதிரேசன் பாகப்பிரிவினை கேட்டு சப்கோர்ட்டில் ஒரு வழக்கை போட்டிருக்காரு. அந்த வழக்கு டிஸ்மிஸ்ஸு. அதை எதிர்த்து ஃபஸ்ட் அப்பீல் பண்ணுறாரு, ஃபஸ்ட் அப்பீலும் டிஸ்மிஸ்ஸு. அதை எதிர்த்து ஒரு இரண்டாவது மேல்முறையீடு தாக்கல் செஞ்சு அது இந்த நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது. ஆனால் அதில் ஸ்டே எதுவும் கொடுக்கப்படலை.
அப்படி ஸ்டே எதுவும் இல்லாத பட்சத்தில் கிரயம் பெற்றவர் பெயருக்கு பட்டா பெருமாற்றம் செய்ய மறுக்கும் செயல் வந்து சட்டவிரோதமானது. அதாவது சிவில் வழக்கு நிலுவையில் இருப்பதை காரணம் காட்டி பட்டா பெருமாற்றம் செய்ய வருவாய்த்துறை அதிகாரிகள் மறுக்க முடியாது. சிவில் வழக்கு நிலுவையில் இருக்குது அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக பட்டா பெருமாற்றம் செய்ய அதிகாரிகள் வந்து மறுக்கக்கூடாது. இவர் வந்து வேலுப்பிள்ளைகிட்ட இருந்து சொத்தை கிரையம் வாங்கியிருக்காரு. சொத்துக்குரிய பட்டா வேலுப்பிள்ளை பேரில் மட்டும்தான் இருக்குது. ஆனால் கதிரேசன் இந்த சொத்தையும் சேர்த்து வழக்கு போட்டிருக்காரு. இவர் இந்த மனுதார் வாங்கியிருக்கிற கிரையம் செல்லுமா செல்லாதா, கட்டுப்படுமா கட்டுப்படாதாங்கிறது அந்த வழக்கு தீர்ப்பில் தெரியும். அதை அப்போ அவர் பார்த்துக்கிடுவார். ஆனால் இப்போ அவர் பேருக்கு கட்டாயமாக உடனடியாக பட்டா பெருமாற்றம் செய்யணும். அதனால் இந்த மனுதார் திரும்பவும் ஒரு மனுவை தாசில்தார்கிட்ட கொடுக்கணும். தாசில்தார் செகண்ட் ரெஸ்பாண்டன்ட் கதிரேசனுக்கு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணணும். அந்த நோட்டீஸை இஷ்யூ பண்ணதுலேருந்து ஆறு மாதம் கழித்து மனுவை மீண்டும் விசாரணைக்கு எடுக்கணும். இந்த ஆறு மாத காலம் எதற்காக அப்படின்றால் கதிரேசன் செகண்ட் அப்பீலில் ஸ்டே வாங்கணும். அப்படி ஆறு மாதத்துக்குள்ளே கதிரேசன் செகண்ட் அப்பீலில் ஸ்டே எதுவும் வாங்காத பட்சத்தில் இந்த மனுதார் பேருக்கு பட்டா பேர் மாற்றம் செய்யணும்னு சொல்லி உத்தரவிட்டு இந்த வழக்கை நீதியரசர் வந்து முடித்து வச்சிருக்கிறார். அப்போது இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா, எந்த மாதிரியான சிவில் வழக்கு நிலுவையில் இருந்தால் பட்டா பேர் மாற்றம் செய்ய முடியாது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கிடணும். அதுக்கு எப்படி ஈஸியாக நம்ம புரிஞ்சுக்கிறதுன்னா, சொத்தின் உரிமை யார் வசம் உள்ளது, சொத்தின் உரிமையாளர் யார், டைட்டில் யாருக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு டிக்ளரேஷன் சூட்டு நிலுவையில் இருந்தால் மட்டும்தான் பட்டா பரிமாற்றம் செய்ய வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு அதிகாரம் இல்லை. ஏன்னா சொத்தின் உரிமையாளர் யார் என்று கண்டறியும் பணி வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு கிடையாது. மற்றபடி பேர் இன்ஜெக்ஷன் சூட்டோ இன்ஜெக்ஷன் சூட்டோ எந்த சூட்டாக இருந்தாலும் சரி, பார்ட்டிஷன் சூட்டாக இருந்தாலும் சரி, அது நிலுவையில் இருப்பதை காரணம் காட்டி பட்டா பெருமாற்றம் செய்ய வருவாய்த்துறை அதிகாரிகள் மறுக்க முடியாது. ஏன்னா revenue standing orders thirty one பிரகாரம் சொத்தை உரிமை மாற்றம் பெற்றவர் அவர் பேருக்கு பட்டாம் பெயர் மாற்றம் செய்து கொள்ள உரிமை உடையவர் அப்படிங்கிறது இந்த தீர்ப்பு தெளிவாக சொல்லுது. ஏதாவது சூட்டு இருந்துச்சு அப்படின்னா அதில் நீங்கள் ஸ்டே வாங்கினா தான் உண்டு. ஸ்டே வாங்காத பட்சத்தில் பட்டா பெருமாற்றம் செய்ய எந்த தடையும் இல்லை. சொத்தின் உரிமையாளர் யார் அப்படிங்கிற கொஸ்டின் சம்மந்தப்பட்ட வழக்கு நிலுவையில் இருந்தால் மட்டும்தான் வருவாய்த்துறை அதிகாரிகள் பட்டா பெருமாற்றம் செய்ய ரைட்ஸ் இல்லை. மற்றபடி பட்டா பெருமாற்றம் செய்ய எந்த தடையும் இல்லை. இந்த வழக்கில் குறிப்பாக சின்னம்மாள் வெர்சஸ் த தாசில்தார் அப்படிங்கிற வழக்கை சுட்டி காட்டியிருக்காங்க. அந்த வழக்கின் தீர்ப்பையும் இதே ஜட்ஜி ஜி ஆர் சுவாமிநாதன் தான் சொல்லியிருக்கிறார் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். அந்த தீர்ப்பையும் இந்த வழக்கில் சுட்டி காட்டியிருக்காரு. இந்த வழக்கானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாம் மாதம் தான் கொடுத்துருக்குறாங்க.
நான் தீர்ப்பினுடைய முழு விவரத்தை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உதவும். வழக்கு நிலுவையில் இருக்கும்போது நீங்கள் இடையில ஒரு கிரையம் வாங்கியிருந்தீங்கன்னா பட்டா பெயர் மாற்றம் செய்ய உங்களுக்கு எந்த தடையும் இல்லை. ஸ்டே இல்லாத பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் மனுவை கொடுத்து பட்டா பெயர் மாற்றம் செய்து கொள்ளலாம். அதுக்கு எந்த தடையும் இல்லை அப்படின்னு இந்த தீர்ப்பு சொல்லுது. இது போன்ற பிரச்சனைகள் இருக்கிறவங்க இந்த தீர்ப்பை தாசில்தார்கிட்ட கொடுத்து உங்கள் பேருக்கு பட்டா பெயர் மாற்றத்தை நீங்கள் ஈஸியாக செஞ்சுக்கிடலாம். அப்படியும் மறுத்தாங்கன்னா அடுத்த ஸ்டெப்பாக ஒரு லீகல் நோட்டீஸை விடுங்க, இப்படி தீர்ப்பு இருக்குன்னு சொல்லி. அப்படியும் மறுத்தாங்க அப்படின்னா நீங்கள் உயர்நீதிமன்றத்தில் ரிட் பெட்டிஷன் போட்டு உங்கள் பேருக்கு பட்டா பெருமாற்றம் செய்து கொள்ளலாம். நான் பட்டா கேட்டு ஒரு கேஸ் போட்டிருக்கேன். அது சம்மந்தமாக அந்த பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தான் இந்த தீர்ப்பு கிடச்சிது. ரொம்ப சிம்பிளான தீர்ப்பு தான். ஆனால் நச்சுன்னு ரெவன்யூ ஸ்டாண்டிங் ஆர்டர் தேர்ட்டி ஒன்னை சொல்லி சொல்லியிருப்பாங்க. தீர்ப்பை படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.